அரக்கோணம் சேலம் இடையே இயக்கப்படும் மெமு ரயில் சேவை நாளை முதல் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. எந்த ஒரு தேதியும் இல்லாமல் இந்த விரைவு ரயில் சேவை நாளை முதல் ரத்து செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளதால் பயணிகளிடையே மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் இன்றுடன் 2 சிறப்பு ரயில் சேவைகள் தனது பயணத்தை நிறைவு செய்ய இருக்கின்றது. இந்த சிறப்பு ரயில்களை தொடர்ந்து இயக்க வேண்டும் என்று பயணிகள் கோரிக்கைகள் முன்வைக்கிறார்கள். எந்த ரயில் அது? வாங்க இந்த ஒரு வீடியோ டீடைலாக பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்பதான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அரக்கோணம் சேலம், சேலம் அரக்கோணம் இடையே 16087 16088 என்ற எண்ணில் மெமு எக்ஸ்பிரஸ் ரயிலானது வாரத்தில் 5 நாட்களுக்கு திங்கள் முதல் வெள்ளி வரை இயக்கப்படுகின்றது. கொரோனா காலகட்டத்திற்கு முன்பு இந்த ரயில் ஒரு சாதாரண பயணிகள் கட்டண ரயிலாகும். 200 கிலோமீட்டருக்கு மேல் சென்றதால் இந்த ரயில் எக்ஸ்பிரஸ் ரயிலாக மாற்றப்பட்டு பல நிறுத்தங்கள் இந்த ரயிலுக்கு நீக்கப்பட்டது. வாரத்தில் 5 நாள் மட்டுமே ஓடும் இந்த ரயிலை தினமும் இயக்க வேண்டும் என பயணிகள் தொடர்ந்து கோரிக்கைகள் முன்வைத்துட்டு வந்தாங்க. இந்த ரயில் அதிகமான பயணிகள் பயன்படுத்தக்கூடிய ஒரு ரயிலாகும். குறிப்பாக இந்த ரயில் பயணிக்கக்கூடிய வழித்தடத்தில் கோவை எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு முன்பாக இந்த ரயில் செல்வதால் அதிகமான பயணிகள் இந்த ரயிலை பயன்படுத்துவது வழக்கம். தினசரி இந்த ரயிலை மாற்ற வேண்டும் என்று தொடர் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த ரயில் நாளை முதல் ரத்து செய்யப்படுவதாக திடீர் அறிவிப்பு தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடப்பட்டுள்ளது. திங்கள் முதல் வெள்ளி வரை காலை 5:15 மணிக்கு அரக்கோணத்தில் புறப்பட்டு சேலத்திற்கு காலை 10:50 மணிக்கு வந்து சேரும் இந்த ரயில் மீண்டும் சேலத்திலிருந்து மாலை 3:30 மணிக்கு புறப்பட்டு இரவு 8:45 மணிக்கு அரக்கோணத்துக்கு சென்று கொண்டிருக்கின்றது. 12 பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்டு வரும் இந்த மெமு ரயிலானது நாளை ஜனவரி 20 முதல் மறு அறிவிப்பு வரும் வரை ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கு ஸ்பெசிபிக்கா எந்த ஒரு காரணமும் தெரிவிக்கப்படவில்லை. நிர்வாக காரணங்களுக்காக இந்த ரயிலை ரத்து செய்வதாக அறிவித்திருக்கிறாங்க. இந்த ரயிலை தினமும் பல்லாயிரக்கணக்கான பயணிகள் பயன்படுத்தி வரும் நிலையில் இந்த திடீர் ரத்தானது பயணிகளிடையே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏற்கனவே சென்னை கோட்டத்தில் இயங்கக்கூடிய 5 மெமு ரயில்களானது பிரயாகராஜில் நடைபெறக்கூடிய கும்பமேளாவிற்கு அனுப்பப்பட்டுள்ளதால் அந்த ரயில்கள் ஐசிஎஃப் பெட்டிகள் கொண்டு இயக்கப்பட்டு வரும் நிலையில் ஏற்கனவே தென்மத்திய ரயில்வே சார்பாக இயக்கப்படும் மெமு ரயில்களான காட்பாடி திருப்பதி, காட்பாடி ஜோலார்பேட்டை போன்ற ரயில்கள் மார்ச் வரை ரத்து செய்யப்பட்டு விட்டது. ஏனென்றால் அந்த பெட்டிகளும் கும்பமேளாவுக்கு சென்று விட்டது. இந்நிலையில் தற்போது இந்த அரக்கோணம் சேலம் மெமு எக்ஸ்பிரஸ் ரயில் நாளை முதல் ரத்து செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு மெமு ரயிலின் ரத்தின் மூலமாக ஏற்கனவே கோவை எக்ஸ்பிரஸ் ரயிலானது அதிக பயணிகளுடன் பயணிக்கக்கூடிய ஒரு ரயிலாகும். இந்த ரயிலில் இன்னும் கூட்டம் அதிகமாக தான் போகின்றது. இந்த ரயில் மீண்டும் எப்போது இயக்கப்படும் என்று எந்த ஒரு தேதியுமே கிடையாது. மறு அறிவிப்பு வரும் வரை ரத்து செய்வதாக அறிவித்துட்டாங்க. எனவே இந்த வழித்தடத்தில் இந்த ரயிலை வாரத்தில் 5 நாட்களுக்கு பயன்படுத்தக்கூடிய பயணிகள் பார்த்து உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். அரக்கோணத்திலிருந்து சேலத்திற்கும் சேலத்திலிருந்து அரக்கோணத்திற்கும் தற்காலிகமாக இந்த ரயிலை ரத்து செய்வதாக சேலம் கோட்டம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதே போலவே பொங்கல் பண்டிகை முன்னிட்டு இயக்கப்பட்ட திருச்சிராப்பள்ளி தாம்பரம் மற்றும் தாம்பரம் ராமநாதபுரம் சிறப்பு ரயில்களை தொடர்ந்து இயக்க வேண்டும் என்று பயணிகள் கோரிக்கைகளை முன் வச்சிருக்கிறாங்க. திருச்சிராப்பள்ளி தாம்பரம் இடையே சிறப்பு ரயிலானது வாரத்தில் 5 நாட்களுக்கு முன்னதாக இயக்கப்பட்டு வந்த நிலையில் அந்த சிறப்பு ரயிலானது திடீரென்று ரத்து செய்யப்பட்டது. பிறகு அதற்கு பதிலாக கோயம்புத்தூர் மயிலாடுதுறை ஜன் சதாப்தி ரயில் LHB பெட்டிகளாக மாற்றப்பட்டதால் அதன் பழைய பெட்டிகளை பயன்படுத்தி ஜன் சதாப்தி சிறப்பு ரயிலை திருச்சியிலிருந்து தாம்பரத்துக்கு பொங்கல் பண்டிகை மட்டும் இயக்குவதாக அறிவித்திருந்தாங்க.
அந்த சிறப்பு சேவை இன்றுடன் தனது பயணத்தை நிறைவு செய்துவிட்டது. இந்த ரயிலை தொடர்ந்து இயக்க வேண்டும் என்று டெல்டா பகுதி மக்கள் தொடர் கோரிக்கைகளை முன் வச்சிருக்கிறாங்க. காலை நேரத்தில் சென்னை செல்வதற்கு நேரடி ரயில் இல்லை என்கிற ஒரு காரணத்தினால தான் அந்த ஒரு சிறப்பு ரயிலானது வாரத்தில் 5 நாட்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் அந்த பெட்டிகள் கும்பமேளாவுக்கு சென்று விட்டதால் அந்த ரயில் ரத்து செய்யப்பட்டது. இருப்பினும் இந்த பெட்டிகள் கிடைத்தவுடன் சிறப்பு ரயிலாக இயக்கப்பட்ட நிலையில் இந்த சிறப்பு ரயில் தொடர்ந்து இயக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை பொதுமக்கள் எழுந்துள்ளது. இந்த ஒரு சிறப்பு ரயிலை வரும் மாதங்களிலும் தொடர்ந்து திருச்சியிலிருந்து தாம்பரத்துக்கு இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை இந்த பகுதி மக்களிடையே முன்வைக்கப்பட்டுள்ளது. இதே போலவே தாம்பரம் ராமநாதபுரம் இடையே இயக்கப்பட்டு வந்த வாரம் மும்முறை சிறப்பு ரயில் வாரம் இருமுறை ரயிலாக மாற்றப்பட்டது. அதன் பிறகு முழுவதும் நிறுத்தப்பட்டு விட்டது. மீண்டும் அந்த சிறப்பு ரயிலும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இயக்கப்பட்ட நிலையில் இன்றுடன் தனது பயணத்தை ராமநாதபுரம் தாம்பரம் மார்க்கத்தில் ஒரு வழி சிறப்பு ரயிலாக நிறைவு செய்கின்றது. பாம்பன் புதிய பாலம் திறந்தவுடன் இந்த ரயில் தினசரி ரயிலாக இயக்கப்பட இருக்கின்றது. இருப்பினும் அதுவரை இந்த ரயிலை தொடர்ந்து வாரம் இருமுறை அல்லது வாரம் மும்முறை ரயிலாக இயக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கைகள் முன் வச்சுட்டு வராங்க. இந்த ரயிலை இரு மார்க்கத்திலும் இரவு நேர ரயிலாக இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தொடர்ந்து முன்வைக்கப்பட்டுள்ளது. தற்போது இயக்கப்பட்ட நேரம், அதாவது ராமநாதபுரத்திலிருந்து மாலை 3:30 மணிக்கு புறப்பட்டு செல்லக்கூடிய அந்த நேரத்திலே தொடர்ந்து இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாங்க. அந்த ரயிலும் இன்றுடன் தனது பயணத்தை நிறைவு செய்கின்றது. பார்க்கலாம் இது தொடர்பான அறிவிப்புகள் அடுத்த வாரத்தில் ஏதேனும் வெளியிடப்படுகின்றதா என்பதை. ஏனென்றால் தற்போது LHB வகையிலான பெட்டிகளை கொண்டு இந்த ரயில் இயக்கப்படுகின்றது. தொடர்ந்து நீட்டிப்பது பற்றி தெற்கு ரயில்வே ஆலோசித்து முடிவெடுப்பாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.